Welcome back to our channel Mrs. Nanthupattan vlogs. Idiyappam with தேங்காய் பால் ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான காம்பினேஷன். அந்த idiyappam நல்லா சாஃப்டாகவும் டேஸ்ட்டாக வரணும் அப்படின்னா இந்த டிப்பெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எவ்வளோ நேரம் ஆனாலும் idiyappam அதே மாதிரியே இருக்கும், ரொம்ப சாஃப்டாக. இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு நீங்கள் மெஷரிங் கப் எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவு அரிசி மாவுக்கு 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுலேயே வந்து டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு, ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நல்லா பாயில் பண்ணுங்கள். இப்போ நான் ஒரு கப் அளவு அரிசி மாவு எடுத்திருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா இந்த அரிசி மாவு இது கூட சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த சூடுலேயே வந்து இப்போ இது நல்லா வேக ஆரம்பிச்சிடும். ஸோ ஜஸ்ட் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு லிட் போட்டு கவர் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் விட்டுருங்க. இப்போ இன் பிட்வீன் நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு தேங்காய் நல்லா துருவி ஏலக்காய் சேர்த்து நல்லா அரைச்சி திக்கான தேங்காய் பாலாக எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ மாவு பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. கை பொறுக்கிற அளவுக்கு தான் சூடு இருக்குது. இந்த ஸ்டேஜில் மாவு நல்லா இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுக்கோங்க. ஸோ ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த மாவு. ஸோ எல்லாத்துக்குமே வந்து நம்ம கொழுக்கட்டை செய்யக்குள்ளையோ இல்லை idiyappam செய்யக்குள்ளையோ இந்த மெத்தடில் செஞ்சிங்க அப்படின்னா கொழுக்கட்டையோ சரி இடியாப்பமோ சரி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து இட்லி தட்டில் வந்து நீங்கள் துணி போட்டும் வச்சுக்கலாம், இல்லை நார்மலாக இட்லி பாத்திரத்தில் அப்படியே கூட வச்சுக்கலாம். சின்ன சர்க்கிளாகவோ இல்லை பெரிய சர்க்கிளாகவோ இந்த மாதிரி idiyappam செஞ்சு ஒரு 10 மினிட்ஸ் நல்லா ஸ்டீம் பண்ணி எடுங்க. ஸோ idiyappam செய்யும்போது எப்போதும் மர உரல் பயன்படுத்துனீங்க அப்படின்னா கைகள் ரொம்ப வலிக்காமல் இருக்கும். ஸோ இரும்பு உரலை விட இந்த மாதிரி உரல் வந்து உங்களுக்கு சீக்கிரமாக பிழியறதுக்கு வரும். ஸோ அவ்வளோதான், நம்மளுடைய சுவையான idiyappam with தேங்காய் பால் தயாராகிடுச்சு. நான் சொன்ன மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எந்த அரிசி மாவு வேணாலும் பயன்படுத்தலாம். வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி மாவோ இல்லை கடைகளில் வாங்கக்கூடிய அரிசி மாவோ, எந்த அரிசி மாவாக இருந்தாலும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சாஃப்டாக வரும். கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னென்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ரெசிபீஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye from உங்கள் Nanthupattan. See you, bye, take care.